Akila Jothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இறைவன் வைகுண்ட பரம்பொருள் சுவாமி தோப்பிலே வந்திருந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு விதமான நோய்களையும் திருநாமத்தையும் முற்றிரி கிணற்று திருப்பதத்தையும் கொடுத்து தீர்த்து வைத்தார்கள். இறைவனுடைய இச்செயலை கண்ட கலிநீசர்கள் இறைவன் பால் பொறாமை கொண்டார்கள். அதனாலே அவர்கள் அழிந்தும் போனார்கள். பிறருடைய வளர்ச்சியைக் கண்டு பொறாமைப்படுபவர்கள் தன் விரலை கொண்டே தன் கண்ணை குத்திக் கொள்வதைப் போல பொறாமை குணத்தால் இவர்கள் தங்களையே அழித்துக் கொள்கின்றார்கள். பொல்லாத நீசன் பொருள் அறியா மாபாவி. அதாவது பொல்லாத நீசன் என்றால் ஈவு இரக்கம் இல்லாதவன், அதர்மமே தினம்தோறும் செய்பவன், துன்மார்க்கன் என்று பொருள். பொருள் அறியா மாபாவி. அதாவது இறைவன் என்பது ஒருவனே, நீக்கமற எங்கும் நிறைந்திருக்கும் இறைவனுக்கு உருவம் இல்லை, நிறம் இல்லை, வடிவம் இல்லை, அழிவு இல்லை, நிலைமாற்றம் அடைவதில்லை. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எந்த ஒரு சொரூபத்தையும் எடுக்கக்கூடியவன். மனிதர்களுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நல்வாழ்வு வழங்கி வழங்கி கொண்டிருக்கும் இறைவனால் இயலாத காரியம் எதுவும் இல்லை என்பதை அறியாத துர்கலியனாகிய மாபாவி, இவர்களைத்தான் பொருளறியா மாபாவி என்று இறைவன் குறிப்பிடுகின்றார்கள். கல்லாத கட்டன் கபட கலியுகத்தில். கல்லாத கட்டன் அதாவது ஆன்மீக அறிவு இல்லாதவன், இறைவனை பற்றிய சிந்தனையை செய்யாதவன், இறைவனின் திருவருள் சாதனைகளை எடுத்து கூறினால் அதை ஏற்றுக்கொள்ளாத துர்கலியனாகிய மாபாவி. இப்படிப்பட்ட கபடனாகிய கலியன் வாழ்ந்து கொண்டிருக்கும் இக்கலியுகத்தில் அம்பாரி மக்களுக்காக இரக்கமதாய், அதாவது உயர்ந்த மேலான நிலையிலே வாழ்ந்திருந்த சான்றோர் மக்கள் கலியனுடைய சூழ்ச்சியினால் தாழ்ந்த நிலைக்கு தள்ளப்பட்டதால் அவர்கள் மேல் இரக்கம் கொண்டு தனது பிள்ளைகளான சான்றோர்களை காப்பாற்றி ரட்சிப்பதற்காக உருவெடுத்து நாமம் உலகம் ஏழும் தழைக்க. இறைவனாகிய மகாவிஷ்ணு மனிதனைப் போன்று உருவெடுத்து ஐயா வைகுண்ட சுவாமி என்ற பெயர் நாமம் கொண்டு ஏழு லோகத்தார்களும் மேன்மை அடையும் பொருட்டு பண்டார கோலமாக பூமியில் வந்தார். நாராயணர் மேற்கொண்ட இவ் அவதாரத்திற்கு உதவி புரிவதற்காக திருவாகி அன்னை மகாலட்சுமி மகரமாக கோலம் கொண்டார் என்று இந்த ஆகமத்திற்கு முன்கதை சுருக்கத்தை தொடங்கி, மேலும் பத்து தலை அரக்கனான ராவணனை சங்காரம் செய்வதற்காக தசரத சக்கரவர்த்திக்கு மகன் ஸ்ரீராமராக திருமால் எப்படி மனிதனாக அவதாரம் செய்து வந்தாரோ அதுபோல கலியை அழிப்பதற்காக மாயாதி சூட்சனாகிய திருமால் ஐயா வைகுண்டர் என்ற பெயரோடு மனிதனாக அவதரித்து வந்து தட்சிணாபதியாகிய சுவாமி தோப்பிலே வந்து தவம் இருக்கின்றார். இந்த தவமானது எப்படி இருக்கின்றதாம், ராவணன் அழிய வேண்டும் என்று அசோகவனத்தில் சீதாதேவியானவள் எவ்வாறு சூட்சுமமாக சிறை தவம் இருந்தாலோ அதுபோல கலி அழிய வேண்டும், நல்லோர்கள் வாழ வேண்டும் என்று ஐயா வைகுண்ட பரம்பொருள் தட்சிணாபதியாகிய சுவாமி தோப்பிலே சூட்சுமமாக தவம் இருந்தாராம். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.